I love Messiah.
கர்த்தருக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, கடந்த 12 எபிசோடு காணொலி நிகழ்ச்சிகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அநேக சத்தியங்கள் அதிலிருந்து நீங்கள் அறிந்திருப்பீர்கள் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். இப்போது 13வது எபிசோடு நாங்கள் இப்போது காணொலியில் அநேக கேள்விகளை உங்கள் சார்பாக ரபி கிறிஸ்தோபரநாதன் ஐயா அவர்களிடத்திலையும் கேட்க போகிறோம். இதில் கலந்து கொண்டிருக்கிற pastor Stanley Prabhakaran, sister Ezra Abraham, அடியன் ஆபிரகாம், எல்லோரும் ஒரு குழுவாக இதை காணொலி நிகழ்ச்சியை நாங்கள் எடுத்துக்கொண்டு வருகிறோம். நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இதை பார்த்து நீங்கள் பார்க்கறது மட்டுமல்ல, மற்றவர்களுக்கும் இது பார்க்கும்படியாய் நீங்கள் உறவினர்களுக்கு சகோதர சகோதரர்களுக்கு தெரியப்படுத்தும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். இதில் அநேக இன்னும் ரகசியங்கள் வெளிப்பாடுகள் இருக்கிறதை நாங்கள் அறிந்திருக்கோம். அதனால்தான் நீங்களும் அறிந்து கொள்ள வேண்டிய அந்த ஒரு காரணத்துக்காக இப்படிப்பட்ட ஒரு முயற்சிகளை நாங்கள் எடுத்துக்கொண்டு வருகிறோம். அதனால் நீங்கள் தொடர்ந்து எங்களுக்கு உறுதுணையாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது இன்னும் அநேக வெளிப்பாடுகள் HRM முறையில் உங்களுக்கு அநேக சத்தியங்களை ஒரு சிறு சிறு காரியங்களை சொல்லுவோம். இதில் நேரடியாக உங்களுக்கு வந்து வகுப்பில் நீங்கள் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னாக்கா அப்போ நீங்கள் தெரியப்படுத்துங்க. இருக்கிற நாங்கள் நம்பர்லாம் கொடுப்போம், மொபைல் நம்பர்லாம் நீங்கள் தெரியப்படுத்திங்கனாக்கா உங்களுக்கு ரபி அவர்கள் அநேக காரியங்களில் வெளிப்பாடுகள் உங்களுக்கு கற்றுத் தருவார்கள். தொடர்ந்து இந்த காணொலி நிகழ்ச்சிக்கு கடந்து செல்வோம். சுரேஷ் ஐயா, Shalom.
Shalom, praise the Lord, praise the Lord.
சுரேஷ்லாம் ஐயா, கடந்த காணொலி நிகழ்ச்சியில் மத்தேயு 7ஆம் அதிகாரம் 21 வரைக்கும் பேசியிருக்கிறேன் ஐயா.
சரி ஐயா.
இப்போ மத்தேயு 7ஆம் அதிகாரம் 22ல
ம்
வசனம் சொல்லுது, அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா, உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள்.
ம் ம்
அப்பொழுது நான் ஒரு காலும் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன் என்று இயேசு கிறிஸ்து அங்க ஒரு உவமையா சொல்லிட்டு இருக்காரு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆனா இந்த வசனத்துல பார்க்கும்போது சொல்லப்பட்டிருக்கிற காரியங்களை பார்க்கும்போது, உம்முடைய நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம், உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம், உமது நாமத்தினாலே அற்புதங்கள்லாம் செய்தோம் அப்படின்றத பார்க்கும்போது இது வந்து பெரிய ஒரு ஊழியம் தான். கர்த்தருக்காக பிரயாசப்பட்டு செய்யறாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஊழியக்காரர்களை பார்த்து வந்து உங்களை அக்கிரம சிந்தைக்காரர்களை என்னை விட்டு அகன்று போங்கள், உங்களை அறியேன் என்று சொல்றதுக்கு என்ன காரணம் கொஞ்சம் விளக்கம் சொல்ல முடியுமா?
கண்டிப்பாயா, கண்டிப்பா. என்னன்னா இதுல வந்து இதை வந்து நம்ம அசால்ட்டா கடந்து போயிட முடியாது.
ஓகே.
சரியா? ஏன்னா இது கடைசி நாட்கள்ல நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வெளிப்பாட்டுக்கு உண்டான விஷயமாக இதுல சொல்றார். முன்னாடியே சொல்லிடுறார். மலை பிரசங்கங்கிறது ஒரு நல்ல ஒரு வெளிப்பாடு நிறைந்த காரியமாக இங்க சொல்லிடுறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, அந்நாளில் அப்படிங்கிற போது நியாய தீர்ப்பு நாள்ல சொல்றாரு.
ஓ, அந்நாள்ன்றது வந்து நியாயத்தீர்ப்பு நாள்.
அதாவது பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்கிற நாட்கள்.
Okay okay.
இந்த அந்நாளிலேன்னு சொன்னா இன்னைக்கு எப்ப இல்ல, இப்ப இல்ல,
இல்ல, பரலோகத்துக்குள்ளே பிரவேசிக்கிற நாளை
பிரவேசிக்க போறதுக்கு நீங்க முன்னாடி நிப்பீங்க பாருங்க, அப்பதான் சொல்லுவேன்னு சொல்றாரு.
ஓகே.
சரியா உங்களுக்கு? அப்ப என்ன சொல்றாரு? அந்நாளிலே அநேகருங்கிறார். இதுதான் நீங்க உங்களை ரொம்ப ஆராய்ந்து பார்க்கக்கூடிய விஷயம்.
அநேகர்
அநேகர் அப்படின்னு சொல்றாரு. இது ரொம்ப நீங்க அசால்ட்டா என்ன செய்யக்கூடாது,
விட்டுக்கூடாது.
நினைக்க கூடாது.
எடுத்துக்கொள்ளக்கூடாது. இன்றைக்கு நல்ல பொருந்தக்கூடிய ஒரு சூழ்நிலையும் கூட இந்த வசனம் இன்றைக்கு நிறைய அநேக பேர் பேசக்கூடிய வசனமாகவும் கூட பாஸ்டர். நாங்கள் உங்களுக்கு சொல்லிடுறோம், இந்த இடத்துல நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. இதை கேட்கிற பரிசுத்தவான்களை, நாங்கள் வந்து இப்போ சுவிசேஷ புஸ்தகத்திலிருந்து தான் பேசுகிறோம். ஆனால் சபைக்கு என்ன சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்கிற உபதேசத்தை நாங்கள் இங்கே போதிக்கிறது அல்ல. அது பொது வெளிகள் சொல்லிக் கொடுக்கும்படியாக நாங்கள் கற்றுக்கொள்ளப்படவில்லை. அது தனிப்பட்ட விதத்தில் கற்றுக்கொள்ள வேண்டும். அது தேவனுடைய வார்த்தையிலே மிகவும் ஆழமாக உள் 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 போல உள்ள இது போய் ஆழத்தில் ஆழம் சேருவது போல ஆவிக்குரியது ஆவிக்குரிய சம்பந்தப்படுத்தி அது ரொம்ப டெப்தா படிக்கணும். அது மேலோட்டமாக இங்கே படிக்க முடியாது,
ஆமா, இது வந்து பொதுவா எல்லாமே பார்ப்பாங்க, அவங்களுக்கு புரியாது. ஆவிக்குரிய சத்தியம் பேசினா புரியாது.
புரியாது. கரெக்டு.
ஆமா.
இப்ப அதனால அது அந்த காரியங்கள் எல்லாம் நீங்க வந்து கற்றுக்கொள்ளணும். சத்தியத்தை வந்து கற்றுக்கொள்ளணுங்கிறது அது அடுத்த பகுதியில் நாங்கள் பேசுகிறோம். இப்போ இங்க நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. அநேகர் அந்நாளிலே அநேகர், இது தீர்க்க தரிசனமாக கர்த்தர் சொன்ன வார்த்தை.
ம்
சரியா? கடவுளே சொன்னது இது. கர்த்தராக இயேசு கிறிஸ்து சொன்னாரு, தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள நுழையிறதுக்கு முன்னாடி நான் உங்களை ஜட்ஜ் பண்ணுவேன்.
ம் ஓகே.
எப்படி உங்களை ஜட்ஜ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாரு பாருங்களேன்.
நீங்க என் நாமத்துல தான் இங்க ரெண்டு காரியத்தை அழகா கோடிட்டு காமிக்கிறார். ஒண்ணு, என் நாமத்து நிமித்தம் வரங்களை பெற்று ஊழியம் செய்தல். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையிலே என்னுடைய வார்த்தை இல்லைன்னு சொல்றார்.
ஓ, அதுதான் இதுக்கு உண்டான அர்த்தம்.
அதான் இங்க சொல்றாரு, நீங்கள் என் நாமத்து நிமித்தம் வரங்களை பெற்று அழைப்பை பெற்று, சரியா, இந்த ஊழியத்தை செய்றீங்க, சரியா?
ஓகே.
ஆனால் இது என்னுடைய வரத்தினாலே உங்களுக்கு செயல்படுகிற அப்படின்னாலே நான் உங்களை பர்சனலா அறிஞ்சு கொள்ள முடியலன்னு சொல்றாரு. நீங்க ஊழியம் செய்றீங்க, ஆனா நல்லா புரிந்து கொள்ளுங்க, உங்க ஊழியத்துல என்னுடைய வார்த்தை இல்லைங்கிறார். என்னுடைய வரம் இருக்கிறது, என்னுடைய நாமம் இருக்கிறது, உங்க வாழ்க்கையில செயல்படுகிறது, ஆனால் உங்க வாழ்க்கையில என்னுடைய வார்த்தை இல்லைங்கிறார். என் வார்த்தைக்கு நீங்க பயப்படல, என் ஊழியத்தை விரும்புனீங்க, என் நாமத்தை விரும்புனீங்க, நான் கடவுள் என்று அறிக்கை பண்ணினீர்கள், எனக்கென்று ஊழியம் செஞ்சீங்க. ஆனா என்னுடைய வார்த்தையை உங்க வாழ்க்கையில நீங்க பயன்படுத்தி கொள்ளவே இல்லை. அக்கிரம செய்கைக்காரன், லாலெஸ், லா வாழ்க்கையில தோரா இல்லைங்கிறார். தோரா இல்லை.
இல்லை,
அப்ப அந்த ஊழியம் செய்து என்ன பிரயோஜனம்னு கேட்கிறார். நீங்க செஞ்சீங்க, அது உங்களுக்கு என்னவா இல்லை, பிரயோஜனமா இல்லையே.
பிரயோஜனமாய்
பெரிய ஊழியங்கள், திரளான ஊழியங்கள்,
மத்தவங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கு அந்த ஊழியத்தை, உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாம போயிடுச்சு.
உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாம போச்சு. அப்ப உங்களுக்கு எது முக்கியம் தானே கேட்கிறார். அப்ப இங்க ரொம்ப ரொம்ப அருமையான வார்த்தை என்ன சொல்றாருன்னா, அந்நாட்களில் அநேகர் இப்படிதான் இருப்பாங்கன்னு கன்ஃபார்மா சொல்றாரு.
ஓகே.
அப்படியே இந்த காலகட்டத்தில் நம்ம யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நீங்க உங்களை கண்களை திறந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சாட்சியற்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு ஊழியம் செய்யறவங்க இருக்கிறாங்க, பெரிய போதகராக இருக்கிறார்கள், சரியா?
ஆமா.
ஆனா அவங்களுடைய வாழ்க்கையில் என்ன இல்லை?
சாட்சி,
சாட்சி இல்லை, வசன சாட்சி இல்லை, வசனத்துக்கு பயப்படுகிற அனுபவம் இல்லை, துணிகரமான செயல்கள்.
செயல்கள்
ஆனால் அவங்களோட நாமத்துல எல்லாம் ஓடுது, ஒரு பிசாசு ஓடுது, தீர்க்க தரிசனம் வருகிறது, வாய்க்கு வந்து அடிச்சு விடுறாங்க, சரியா? கேட்டா கர்த்தர் கர்த்தர் கர்த்தர்னு சொல்றாங்க, கர்த்தர் நாமத்தை தான் யூஸ் பண்றாங்க. ஆனா கர்த்தரை பர்சனலா என்ன செய்யல, அவங்க
அரியது
அறிந்து கொள்ள.
அறிந்து கொள்ளவில்லை. அதை இங்க கரெக்டா பிடிக்கிறார், பாயிண்ட் பிடிக்கிறார். பிடிச்சி ரொம்ப அழகா சொல்றாரு, நீங்க எல்லாமே நீ செஞ்சோம் என்று சொல்லுவீங்க, சரியா?
ம் ம் ம்
அப்ப நான் உங்களுக்கு சொல்லுவேன், ஒரு காலும் உங்களை என்ன செய்யல, அறியவில்லை, சரியா?
அறிய
அக்கிரம செய்கிற என்னை விட்டு என்ன செய்யுங்கள்.
அகன்று போகும்,
அப்ப இவங்க செய்த ஊழியத்திற்கு கனம் கிடைச்சதா?
பலனே இல்லை.
கனம் கிடைக்கல, கிறிஸ்துவை சுதந்திரிச்சு கொள்ளல, சரியா? ஆனா இவங்களுக்கு என்ன கிடைச்சிருக்கும்னா பொருள் கிடைச்சிருக்கும்,
உலகத்துல வாழ தேவையான வசதி கிடைச்சிருக்கு.
வசதி கிடைச்சிருக்கும், மனிதர்கள் இவர்களை அறிந்திருப்பாங்க, மனிதர்கள் இவர்களை கனப்படுத்தி இருப்பாங்க, சரியா? மனிதர்களுக்கு முன்பாக மேன்மையா இருந்திருப்பாங்க, எல்லா மாய்மாலமும் செஞ்சிருப்பாங்க. ஆனால் உண்மையான கர்த்தரை தன் வாழ்க்கையிலே சுதந்திரிக்காமலே போயிட்டாங்க.
ஆமென்.
ஆமென்.
அதனாலதான் ஏசாயா ஒரு வசனத்துல கூட கர்த்தர் சொல்வாரு, என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நான் நோக்கி பார்ப்பேன்.
நோக்கி பார்.
ஆமென்.
எனக்கு ஊழியம் செய்கிறவனை அல்ல, என் வசனத்திற்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன்.
வசனத்திற்கு நடுங்குகிறோம்.
ஆமென்.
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 ஏசாயா 60 கிட்ட வரும்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க.
60, 61 அதுல தான் அந்த சைடு தான் வருது. அப்ப கர்த்தர் வந்து என்ன செய்யறாரு, என்ன கனம் பண்ணினா என் வார்த்தையை நீ என்ன செய்யணும்,
பண்ணணும்.
கனப்படுத்த வேண்டும். ஆமென்.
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 ஏசாயால 62 வாசிங்க. 62,
முந்தா நேற்று தான் எடுத்தாங்க அவங்க வீட்டில்.
66க்கு வாங்க பசங்க. 5 வாசிங்க. 2 2 5 வாசிங்க பசங்க.
என்னுடைய கரம் இவைகளையெல்லாம் சிருஷ்டித்ததினால் இவைகள் எல்லாம் உண்டாயின என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ம் ம் ம்
ஆனாலும் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன்.
ம் ம்
ஐந்தாவது வசனம், கர்த்தருடைய வசனத்துக்கு நடுங்குகிறவர்களே அவருடைய வார்த்தையை கேளுங்கள்.
ம் ம் ம்
என் நாமத்தின் நிமித்தம் உங்களை பகைத்து உங்களை அப்புறப்படுத்துகிற உங்கள் சகோதரர் கர்த்தர் மகிமைப்படுவாராக என்கிறார்களே, அவர் உங்களுக்கு சந்தோஷம் உண்டாகும்படி காணப்படுவார், அவர்களோ வெட்கப்படுவார்கள்.
ம் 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 ம்.
ஆமென்.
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 கர்த்தருடைய வசனத்துக்கு நடுங்குனீங்க அப்படின்னால அது ஒரு மெரிட் ஃபர்ஸ்ட்.
ஸ்தோத்திரம்.
அது ஒரு, அதனாலதான் ஆண்டவர் சொன்னாரு, நீங்கள் எனக்கு ஊழியம் செய்வீர்கள் சொல்ல சாட்சியா இருப்பீர்கள்.
மேரி,
ஆமென்.
ஆமென்.
இது வரைக்கும் நாம கர்த்தருடைய மலை பிரசங்கத்திலிருந்து அநேக விஷயங்களை நாம் பார்த்தோம். ஐயா நமக்கு கற்றுக் கொடுத்தாங்க. இப்போ அது மத்தியில ஒரு எழுத்தை கூட, எபிரேய எழுத்தை கூட, அது வேதத்துல பவுல் சொல்லுகிறார் தீமோத்தேயுக்கு, பரிசுத்த வேத எழுத்துக்களை நீ அறிந்திருக்கிறாயே என்று சொன்ன அந்த எழுத்துல 22 எழுத்துல இருக்கிற முதல் எழுத்தையும் நமக்கு ஐயா அதை வந்து விளக்கி காண்பித்தாங்க. இன்னும் கூட அதுல நிறைய விளக்கங்கள் இருக்கிறது. ஸோ நீங்களும் இதை பார்த்து மற்றவர்களுக்கும் இதை வந்து நீங்க எடுத்து சொல்லுங்க. எல்லாரும் இந்த சத்திய அறிவை பெற்றுக்கொண்டு கர்த்தருடைய வருகையானது அதிசீக்கிரமா இருக்கிறபடினால ரட்சிக்கப்பட்ட எல்லாரும் அவரை பற்றி பூரணமாக அறிந்திருக்க வேண்டும் என்கிறதே தேவனுடைய சித்தமா இருக்கிறதுன்றதை நாம் அறிந்திருக்கிறோம். அப்படியாக உங்களால் முடிந்த வரைக்கும் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நாம வருகிற எபிசோடில் இப்படிப்பட்ட சத்தியங்களையும் எழுத்துக்களில் இருக்கிற காரியங்களையும் நாம பார்ப்போம். ஐயா நன்றி ஐயா.
Shalom, shalom, shalom.
Shalom, shalom, shalom.
Shalom.
Shalom.